2026 சட்டமன்ற தேர்தலில் விஜய்யை இருக்கையில் அமர வைக்க அனைவரும் உழைக்க வேண்டும். விரைவில் அனைத்து மாவட்டங்களுக்கும் விஜய் வருகை தரவுள்ளார் என கரூரில் தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் பேச்சு. தமிழ்நாடு வெற்றிக் கழகத்தின் கரூர் மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் வெண்ணமலையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. அக்கட்சியின் மாவட்ட தலைவர் வி. பி. மதியழகன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் கலந்து கொண்டு ஆலோசனை வழங்கினார். இதில் மாவட்ட, நகர, ஒன்றிய பொறுப்பாளர்கள், தொண்டர்கள், ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு 150 நபர்கள் என 4 சட்டமன்ற தொகுதியில் இருந்து 600க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். முன்னதாக நிகழ்ச்சிக்கு வந்த புஸ்ஸி ஆனந்த் கரூர் கோவை நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள முனியப்பன் கோயில் அருகில் நிர்வாகிகள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். நிகழ்ச்சியில் பங்கேற்ற புஸ்ஸி ஆனந்த் நிர்வாகிகளுக்கு பொன்னாடை போர்த்தி வாழ்த்து தெரிவித்ததுடன் பந்தியில் அமர்ந்திருந்தவர்களுக்கு உணவு பரிமாறினார். அப்போது பேசிய புஸ்ஸி ஆனந்த், பூத் கமிட்டி அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. நம் தொண்டனை அழைத்து 1 லட்சம் பணம் வேண்டுமா, தளபதியின் புகைப்படம் வேண்டுமா என கேட்டால் பணத்தை விட்டுவிட்டு தளபதியின் புகைப்படத்தை எடுத்து செல்லும் தொண்டர்கள் தான் இருக்கிறார்கள். விரைவில் கரூர் மாவட்டம் உள்ளிட்ட அனைத்து மாவட்டங்களுக்கும் விஜய் வருகை தர இருப்பதாக, உங்களை சந்திக்க இருப்பதாகவும் தெரிவித்தார். வரும் 2026இல் நடக்கும் சட்டமன்ற தேர்தலில் இருக்கையில் விஜய் அமர வைக்க வேண்டும் என்பதே நோக்கம். அதற்காக அனைவரும் நன்றாக உழைக்க வேண்டும். இன்னும் 18 மாதங்கள் தான் இருக்கின்றது என்றார் என பல்வேறு கருத்துக்களை இந்த ஆலோசனை கூட்டத்தில் வழங்கினார். மேடையில் பேசத் தொடங்கிய மாநில பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் சுமார் ஒரு மணி நேரத்துக்கு மைக்கை பிடித்து இதுவரை செய்துள்ள நலத்திட்டத்தை, இனி செய்ய போகும் நலத்தை விரிவாக கரூர் மாவட்ட நிர்வாகிகளிடம் ஆலோசனை கூட்டத்தில் பேசினார். அதைத் தொடர்ந்து மாவட்ட தலைவர் வி. பி. மதியழகன் மற்றும் மாவட்ட செயலாளர் பாலு, மாவட்ட பொருளாளர் ஆறுமுகம் உள்ளிட்டோர் வருகை புரிந்து அனைத்து நிர்வாகிகளுக்கும் உணவு பரிமாறிய பிறகு ஆலோசனை கூட்டம் சிறப்பாக நடைபெற்றது.